நீங்கள் ஒருபோதும் உங்கள் மனதின் துக்கம் அளவுக்கு அதிகமாக உணர்ந்ததுண்டா? யாரும் உங்கள் உள்ளம் போன துயரத்தை உணர்வதில்லை என நினைத்ததுண்டா? நீங்கள் மட்டுமில்லை, முக்கியமாக தேவன் உங்களை பார்த்துக் கொண்டிருக்கிறார். சங்கீதத்தில் தேவன் உடைந்த மனதுடையவர்களுக்கு அருகிலிருக்கிறார் என்றும் அவர்களுக்கு இரட்சிப்பை அளிக்கிறார் என்றும் நாம் காண்கிறோம். வாழ்க்கை மிகுந்த சிரமமாக இருந்தாலும் கூட தேவன் நம்மோடு இருக்கிறார். இயேசுவே கூட லாசரு இறந்தபோது அழைத்தார். அவர் துக்கத்தின் கசப்பை உணர்ந்தவர். ஆகவே நீங்கள் மட்டுமல்ல இந்த பாதையை நடக்கின்றவர். பவுல் நம்மை நினைவூட்டுகிறார், தேவனின் அன்பிலிருந்து எதுவும் நம்மை பிரிக்க முடியாது, துயரம் கூட. இயேசு கூறுகிறார், நீங்கள் இப்போது அழுகிறீர்கள், ஆனால் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். இது ஒரு உறுதியான வாக்குத்தத்தம். துக்கம் வரும்போது சங்கீதகராகிய தாவீது போல் உங்கள் உள்ளத்தைக் கொண்டே தேவனிடம் பேசுங்கள். உங்கள் மனதை அவர் முன் திறந்துவிடுங்கள். அவர் தொலைவில் இல்லை, அருகிலிருக்கிறார். உங்கள் துக்கத்தினுள் அவர் தன்னுடைய சமாதானத்தை கொடுக்க விரும்புகிறார். நண்பரே, துக்கம் ஒரு காலப்பகுதி மட்டுமே, அது உங்கள் வாழ்க்கையின் முடிவல்ல. தேவன் உங்களுக்கு ஒரு எதிர்காலத்தையும் நம்பிக்கையையும் சந்தோஷத்தையும் தயார் செய்துள்ளார். அவர் மேலே நம்பிக்கை வையுங்கள். இன்று அவரது வாக்குத்தத்தங்களை உங்கள் இதயத்தில் நிரப்புங்கள். இப்பொழுது அமைதியாக சொல்லுங்கள், கர்த்தாவே, உமது சந்தோஷத்தை எனக்குக் கொடு. அவர் உங்களை சந்திக்கத் தயார்.